ஏ இளவரசி, இளவரசி, காது கேக்குமா கேட்காதுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இளவரசி, இளவரசி. ஆ மைனித வாரேன். ஆ சரி சரி, வா வா, பொறுமையாவே வா. ஆ எவ்வளவு நேரம் தான் கூப்பிடுறதுன்னு தெரியல. கேட்டும் கேட்காத மாதிரி இருந்துப்பியா என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது. சீக்கிரம் வா. காது கேக்குமா கேட்காதா? ஐயோ மைனி, நீங்க கூப்பிட்டு வராம எப்படி இருப்பேன்? காதெல்லாம் கேட்க தான் செஞ்சுச்சு. வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், அதான் சரி அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துருவோமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க, அதான் குரல் கொடுத்தேன். கையில தானே நீ வேலை செய்ய போறா, ஏன் வாயிலேயே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா குரல் கொடுக்கறக்கு உனக்கு என்ன? சரி சொல்லுங்க என்னன்னு. என்னன்னு சொல்லணுமா? பிள்ளைய கூட பார்க்காம வந்திருக்கேன்னு முத்துமாரி சொன்னா பிள்ளை ஏன் போய் பார்க்காம வந்தா? அப்படி என்ன கோவம் எங்க மேலயோ என் மொவ மேலயோ? சரி எங்க மேல என்ன கோவமா இருந்துட்டு போட்டோமா விடுமா, நாங்க உங்களுக்கு ஆவாதங்களா இருந்துட்டு போறோம். பிறந்த குழந்தை மேல உனக்கு என்னடி கோவம்? பிறந்த குழந்தையா நீ பார்க்காம வந்திருக்கா? சின்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் மனசுல. ஐயோ மைனி, கோவம் எதுவும் இல்ல. நாளைக்கு வந்து பொறுமையா சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டு வருவோம் தான். பிறந்த குழந்தை மேல நான் ஏன் கோவப்பட போறேன்? கோவம் எதுவும் எதுவும் இல்ல மைனி. இப்போ உன்கிட்ட என் பேரம் சட்டை கேட்டானோ? ஆ இல்ல இப்பவுமே சட்டை எடுத்துட்டு வந்தாதான் ஆச்சு நான் உன் மூஞ்ச பாப்பேன்னு சொன்னானா? சட்டை எடுத்துட்டு வந்து பாக்குறேன்னு சொல்றா. பேரவ நீ என்ன செய்யணும்னு நினைக்கியோ செய், அதுல எல்லாம் நான் தலையிட மாட்டேன். இப்ப ஏன் என் பேர மூஞ்ச நீ பாக்காம வந்தா அதை மட்டும் சொல்லு. ஐயோ மைனி, பார்க்க கூடாதுன்னு எதுவும் இல்ல. அங்க இருந்தா வீணா பிரச்சனை வரும், அதனாலதான் கிளம்பி வந்தேன். பிரச்சனையா? அனுக்கு மாமியாரா? ஆ முத்து மாதிரி சொன்னான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனைன்னு தெளிவா சொல்லல, அப்புறம் பேசுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டான். ஆஹ் டாக்டர் கூப்பிட்டாங்கன்னு சொல்லி. என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு, அவளுக்கு என்னதான் இருப்பான், இருக்க முடியலையாமா அவளுக்கு சும்மா? அவங்கதான் எப்பவுமே பிரச்சனை பண்றாங்களே, அப்புறம் என்ன புதுசா இன்னைக்கு நேத்துக்கு பிரச்சனை பண்ற மாதிரி? ஒண்ணு ரெண்டு இருந்தா சொல்லலாம். ஓயாம பிரச்சனைக்கு மேல பிரச்சனையே தானே வந்துகிட்டு இருக்கு. அதான் மைனி, அங்க இருந்தா சங்கடம் தான் முத்துமாரிக்கும். சரி நாளைக்கு அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் பொறுமையா போய் பாத்துக்கலாமேன்னு வந்துட்டேன். அதுவும் இல்லாம அனு முன்னாடி வச்சு அவங்க கண்ட மணிக்கு பேசிட்டாங்க பாத்துக்கோங்க. அனுவும் கோவத்துல அப்படி இப்படின்னு வார்த்தையை விட்டுட்டா. அதனாலதான் சரின்னு கிளம்பி வந்துட்டேன். என்ன சொல்றா? நம்ம அனுவா அவங்கள பேசுனா? ஆமா மைனி, அந்த பாட்டி தான் சொன்னாங்க, சரி ஏதோ பேசினான்னு சொல்லிட்டு. இதுக்கு மேல அங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு ஒரு சண்டை வரும். அதுக்கப்புறமா இங்க வந்து உட்காந்துப்பா, ஏமா வீட்டு இருக்கு நான் அங்க போறேன்னு சொல்லிட்டு. ஆனா உனா பிள்ளைங்க வந்து அக்கம் பக்கத்துல என்ன பேசுவாங்க? கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் அதிகபட்சம் ஒரு ஆறு மாசம் கூட தாண்டி இருக்காது. ஹ ஆனா உனா இங்கனே வந்து உட்காந்துக்கிறா. அக்கம் பக்கத்துல என்னதான் சொல்லுவாங்க, இந்த பிள்ளை வாழுமா வாழாதா, இல்ல இங்கனே கடையா கிடைக்க அவங்க அம்மா மாதிரி புருஷன் இல்லாம தான் கிடக்கும் போலன்னு அடுத்தவங்க வாயில உழக்கூடாதுல மைனி. அதனாலதான் நான் வந்துட்டேன். நான் அங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, என் பின்னாடியே கிளம்பி வந்துருவா, என்ன நடந்தாலும் சரின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்படுவேனே. அதனாலதான் மைனி நானும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். அவ அங்க இருக்கிறது தான் நல்லது, இங்க வந்து இருந்துகிட்டு நல்லா இருக்காது. அதனாலதான் சரின்ட்டு வந்துட்டேன். பிள்ளைய நம்ம பிள்ளைய என்னைக்கா இருந்தாலும் நம்ம தானே பார்க்க போறோம், அப்புறம் என்ன?
செம்மா.
வாடி, என்ன போனை தூக்கிட்டு வந்திருக்கா, என்னாச்சு?
அண்ணன் பேசணுமா, அண்ணன் லைன்ல தான் இருக்கான். உன்கிட்ட போனை கொடுக்க சொல்லி சொன்னான், அதான் எடுத்துட்டு வந்தேன்.
சரி கூடு.
ஹலோ, ஆ சொல்லியா, என்னாச்சு?
குழந்தையோட திங்ஸ் எல்லாம் வாங்கணும்லம்மா, அது எங்க இருக்கு?
ஐயா அந்த பெட்டு பக்கத்துல எதிராப்புல ஒரு செல்ஃப் இருக்குல்ல, அதுல கம்பு பையில போட்டு வச்சிருக்கேன் பாரு.
அங்கெல்லாம் பாத்துட்டேம்மா, இல்ல.
அங்கன்னு தானே வச்சுட்டு வந்தேன், வரும்போது கூட பார்த்தனே.
ஃபுல்லா பாத்துட்டேன், கம்பு பையில இருந்து எல்லா இதுலயுமே எதுலயுமே இல்ல.
ஐயையோ, வீட்டுக்கு ஒரு கம்பு பை எடுத்துட்டு வந்தேன்யா, அதுல இருக்குன்னு நினைக்கேன். வரும்போது எடுத்துட்டு வரவா?
ஹலோ ஹலோமா, கேக்குதா?
ஆ எனக்கு கேக்குது, நான் பேசுறது கேக்குதாயா?
ஹலோ ஹலோ, அம்மா நீ பேசுறது கேட்க மாட்டேங்குது. ஹலோ
ஹலோ முத்துமாரி, எனக்கு கேக்குதுயா, உனக்கு கேட்க மாட்டேங்குதோ? சரி வெளியே வந்து பேசுறியா? ஹலோ,
ஹலோ அம்மா, விட்டு விட்டு கேக்குதுமா. இருமா, நான் போன் கட் பண்ணிட்டு வெளியே வந்து கால் பண்றேன்.
ஆ சரியா.
எம்மா எம்மா நானும் வாரம்மா. யாமா என்ன கூட்டிக்கிட்டே போக மாட்டேங்க?
யாரு நான் கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னனும்? நீ தான் பள்ளிக்கூடத்துல எக்ஸாம் இருக்கு நான் வரலன்னு சொன்னேன். இப்ப என்னன்னா ராத்திரி நேரத்துல நானும் வரேன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான். ராத்திரி நேரத்துலலாம் வேண்டாம், நாளைக்கு வேணா லீவ் போடு, நாளைக்கு கூட்டிக்கிட்டு போறேன்.
லீவ்லாம் தர மாட்டாங்கம்மா.
அப்பனா லீவ் இருக்கும் போது போய்க்கலாம் விடு.
எம்மா இப்ப நீ போறேன்னு தானே சொல்ற, நானும் வாரம்மா.
இங்க பாரு, வேண்டான்னு சொல்றலா.
ஷியாமா கூட்டிட்டு போக மாட்டேங்க?
மைனி கூட்டிட்டு போலாம்ல.
அப்படி சொல்லுங்க அத்தை.
வாயில புடிச்சு குத்தி விடுவேன். லீவு போடுடி, அண்ணனுக்கு குழந்தை பிறக்க அங்க போயிட்டு இருப்போம்னு சொன்னதுக்கு எனக்கு பரீட்சை இருக்கு அது இருக்கு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயே தான் தீருவேன்னு ஒத்த கார்ல நின்னுட்டு ராத்திரி ஒன்பது மணி ஆகுது இப்ப போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியோ. அப்படி திருத்திருவம் பத்துக்கோ. ஆமா, அப்பனுக்கும் மொபலுக்கும் வேற வேலை இல்லை, வேண்டாத வேலையை தான் செஞ்சுக்கிட்டு கிடப்பீங்க. போ தூர போன்னு சொன்னேன்.
ஷியம்மா
இரு, இந்தா இந்த போனை எடுத்துட்டு போயிட்டு போன்ல சார்ஜ் குத்து, சரியா? ஆ அண்ணன் போன் பண்றேன்னு சொல்லியிருக்கான், அவனுக்கு நான் பேசுறது கேட்கலையா. போன் பண்ணான்னு வச்சுக்கோ, அம்மா வராங்களா, மாத்தி கம்பு பை எடுத்துட்டு வந்துட்டாங்களா, துணி எடுத்துக்கிட்டு வராங்களான்னு சொல்லு. ஆ
ம் சொல்றேன்.
போடி போ, நாளைக்கு வேணா போயிட்டு வருவோம்.
ம் சரி.
இளவரசி நீ வேணா வரியா, போயிட்டு வருவோம். சில்ல மைனி நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க. இளவரசி வா இளவரசி, ஒத்தைக்காண்டி தனியா போக வேண்டியது இருக்கும்.
ஆமா வாரேன்னு சொல்றேன், என்ன கூட்டிட்டு போக மாட்டேங்காங்க. அத்தை வரல வரலன்னு சொல்றாங்க, அவங்கள மட்டும் கூட்டிட்டு போறேன்னு சொல்றாங்க. சின்னதானும் அம்மா பண்ற கூத்துலாம். இது கேட்டா அடிப்பாங்க.
சில்ல மைனி, ஒருவேளை அனு இங்க வந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனாலதான் சொல்றேன். அங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியல. வந்தானா நான் பேசி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், சரிங்களா? ஆ வந்தா இருந்துப்பாதான், இருந்தாலும் இங்கேயே இருந்துருவா, நம்ம சொன்னாதான் போவா, அதனாலதான் சொல்றேன். நான் இங்கேயே இருந்துக்கிறேன் மைனி. சரி இளவரசி, நான் கிளம்புறேன். ஆ உன் அண்ணனை கூட்டிக்கிட்டு போறேன், குளிச்சுட்டு சட்டியெல்லாம் மாத்திக்கிட்டு போக கரெக்டா இருக்கும். சரி போயிட்டு வரேன். ம் சரிங்க மைனி. முத்துமாரி கிட்ட இதெல்லாம் சொல்ல வேண்டாம் மைனி, சண்டை வந்ததெல்லாம். அதுக்கப்புறமா அவனும் ஒரு கரைக்கு குதிப்பான், எதுக்கு? ஆ சரி சரி, சொல்லலை. சரி இளவரசி, நேரமாச்சு, கிளம்புறேன்.
இங்க பாரு ரேஸ்மா, இவ சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. ஆமா, சும்மா நான் வந்ததையும் வராததையும் சொல்லிக்கிட்டு ஏமா அவனை எப்ப பார்த்தாலும் ஆயிரத்தி எட்டு கேள்வி நிக்க வச்சு கேட்க வேண்டியது. அதையும் மீறி அவன் எதையாச்சும் சொல்லிட்டானா உட்காந்து ஓன ஒப்பாரி வைக்க வேண்டியது. எப்படி அவனுக்கு இவளை பிடிக்கும்? அதனாலதான் அவன் எதனாச்சும் இவளே சொல்லியிருப்பான். அதை அப்படியே தூக்கி இவங்க தான் காரணம்னு என் மேல பழிய போடுறா. நான்லாம் இவ சண்டைக்கெல்லாம் நான் ஆளாக மாட்டேம்மா. சிவ சொன்னதெல்லாம் உண்மைதான். நான் சொன்னேன், அவ்வளவுதான். என்ன சொன்னேன்? இல்லாததையே சொன்னேன், இருக்கிறத தானே சொன்னேன். ஆமா, அவன் அம்மா கறி புருஷனை இழந்து நிக்கா, இவ குழந்தை இல்லாம நிக்கா. ஒரு குழந்தைய அழிச்சிட்டு இப்ப நான் வயித்துல இருக்குன்றா இல்லங்கிறா, விதவிதமா கதை சொல்லிக்கிட்டு இருக்கா. எதை நம்புறது எதை நம்ப கூடாதுன்னு தெரியல. அதுவும் இல்லாம பிள்ளை இப்பதான் பிறந்திருக்கு, அந்த பிள்ளைக்கு எதுவும் ஆயிடக்கூடாது சரியா, நம்மளுடைய சுயநலத்துக்காண்டி. அதனாலதான் அப்படி சொன்னேன். நான் பேசுனதுல எந்த தப்பும் இல்ல. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சரியான புரிதல் இல்லைன்னா இப்படித்தான் அடிக்கடிக்கு சண்டை வரும். ஆர்வத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி அவஸ்திப்பட வேண்டியதா இருக்கும். உன் வாய் இருக்கு பாரு, உன் வாய அப்படியே ஒட்ட வச்சு தச்சிடணும் போல இருக்கு. இதே மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அம்மா அந்த கூட பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவோன்னு எனக்கே தெரியாது. அல ஆள உன்னெல்லாம் சும்மா விட்டு வச்சிருக்கல, அதுதான் நீ இவ்வளவு பேச்சு பேசிக்கிட்டு இருக்க. பேசாம பாட்டியை கூட்டிட்டு போய் அங்க அனாதை ஆசிரமத்துல சேர்த்தனே, அதே மாதிரி உன்னைய சேர்த்துட்டு வந்துட்டேன்னு வச்சுக்கோ, வீடு ரொம்ப நிம்மதியா இருக்கும். அதுதான் பண்ண போறேன். இங்க பாரு ரேஸ்மா, நீ என்ன அனாதை ஆசிரமத்துல சேர்த்தாலும் சரி சேர்க்கலாம்னாலும் சரி, என் பிள்ளைய நான் நல்லா தான் வளர்த்திருக்கேன். என் குணம் எப்படியோ இருந்துட்டு போட்டோம். ஆனா என் பிள்ளைய வளர்த்த வளர்ப்புல எந்த குறையும் இல்லை. தோ நிக்காளே சீம சிங்காரி, அவங்க அம்மா வளர்த்த வச்சிருக்க வளர்ப்பு எப்ப பார்த்தாலும் மூளையில உட்காந்து ஓ ஓன்னு அழுதுகிட்டு. இதுதான் என் பிள்ளைக்கு பிடிக்காததுக்கு காரணமே. இல்லைன்னா என் பிள்ளை ஒன்னும் இவகிட்ட கோவப்பட்டுக்க மாட்டா. இவ பேத்தி யாரையாச்சும் சொல்லி அழுதுகிட்டு இருந்திருப்பா. அவன் அதுக்காண்டி திட்டி வெளியே போன்னு அனுப்பியிருப்பான். அதை எல்லாத்துக்கும் காரணம் நானு சொல்லி என் கிட்ட வந்து ஏறிக்கிட்டு இருக்கா. இனிமே என் கிட்ட எல்லாம் இந்த மாதிரி பேச்சு பேச வேண்டாம்னு சொல்லிடு. ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் அமைதியா இருக்க மாட்டேன். நீ அமைதியா இருந்தாதான் அதிசயமாச்சே. வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்கவே மாட்டியாமா நீ? ஏதாச்சும் ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பியா? இதே மாதிரி பேசி பேசிதான் ரகு அந்த வீட்டுல இருந்து அனுப்பி வச்ச. இப்போ அடுத்து எல்லாரையுமே அனுப்பி வைக்கணும்னு நினைக்கிற, அப்படிதானே? உன்னால என்ன சொல்றதுன்னே தெரிய மாட்டேங்குது எனக்கெல்லாம். தயவு செஞ்சு வீட்டுக்கு போமா.
அம்மாக்கே லெஃப்ட் ரைட்டுன்னு விழுந்துட்டு இருக்கு. நம்ம எல்லாம் மாட்டினா காலி பண்ணிடுவாங்க போலயே. பாத்தி இருந்து கூட ராம்குமார் கோவப்படுவாங்கன்னு தெரியும், ஆனா இவ்ளோ கோவப்படுவாங்கன்னு தெரியாதே. இவங்க என்ன செப்ப மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம லைஃப் சின்னதா ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணா கூட காலிதான். நீ
இங்க பா பேசுமா, அவளுக்கு நானே வேண்டாதவளோ விருப்பமானவளோ அதெல்லாம் இங்க விஷயம் இல்ல சரியா? ரகுவை பொறுத்த வரைக்கும் ரகுக்கும் இவளுக்கும் சுத்தமா சரிப்பட்டு வராது. தலபாட அப்பத்துல இருந்து அடிச்சுக்கிட்டேன், ரகுவுக்கும் இவளுக்கும் கல்யாணம் பண்ண வேண்டாம் கல்யாணம் பண்ண வேண்டான்ட்டு. நீங்க எல்லாருமா சேர்ந்துதான் இவளதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவனும் ஒத்த காலில் நின்ன உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. இப்ப அனுபவிக்கிறான் அதுக்கெல்லாம் சேர்த்தாப்புல. நான் சொல்லும் போதே கேட்டிருக்கணும், இவெல்லாம் அவளுக்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லி. இப்போ உட்காந்து வருத்தப்பட்டோம் அழுதும் என்ன பிரயோஜனம் சொல்லி? இப்பெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. அதுவும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற சண்டைக்கெல்லாம் நான் பொறுப்பேத்துக்க முடியாது. நான் இவளை பேசுறேன்னா இவ மட்டும் என்ன வாய முடிக்கிட்டா இருக்கா? என்கிட்ட பேசதானே செய்யறா. ஆஹ்.
அதுக்காண்டி நான் என்ன உட்காந்துக்கிட்டு ஒப்பாரியா வச்சுக்கிட்டு இருக்கேன் உன் அப்பா கிட்டயும் உன் ஆத்தா காரிக்கிட்டையும் போயிட்டு? ஒண்ணு பண்ணுவோம் ரேஸ்மா, நீ வேணா போயிட்டு உன் தம்பிக்காரங்கிட்ட கேளு, இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குல்ல, அம்மானாலேயே ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டீங்க, யார் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேளு. அவன் சொல்லட்டும், நான் அனு கிட்ட கோவப்பட்டதுக்கு காரணம் அம்மானாலதான், அம்மா பேசுனதுனாலதான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லட்டும். இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரியும் இவன் நினைக்கிற மாதிரியும் ரகு ஒண்ணும் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இவகிட்ட சண்டைக்கு போறான்னு நினைக்காதீங்க. இவ பண்றது ஏதாச்சும் ஒண்ணு என் பிள்ளைக்கு பிடிக்காம இருந்திருக்குமா இருக்கும். அவன் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இப்பனா வெடிச்சிருக்கான். என் பிள்ளைக்கு பொறுமைன்றது எவ்வளவு இருக்கும்னு உனக்கு நல்லா தெரியும். அவன் ஒரு விஷயத்துக்கு கோவப்படுறான்னா எந்த அளவுக்கு கோவப்படுவானான்னு உனக்கு தெரியும். அமைதியாவும் இருக்க தெரியும், ஆக்ரோஷமாவும் மாற தெரியும் என் மகனுக்கு. எவ்வளவு நேரம் அமைதியா இருந்திருப்பான். இவ குதிக்கிற குதிக்கி எதையாச்சும் தேவையில்லாத வேலையை பார்த்திருப்பா. அதனாலதான் அவன் கத்தி அனுப்பியிருக்கான், வேற எதுவும் இருக்காது. இவன் அவன் தம்பிக்காரங்கிட்ட போய் கேட்டு பாரு. இவளே எடுத்துக்கோ, இவ்வளவு நேரம் குதிச்சால இப்போ இவ்வளவு பேச்சு பேசுனானே, எதுக்காச்சும் பதில் சொன்னாளா சொல்லு, கேட்டு சொல்லு ரேஸ்மா. இங்க பாரு ரேஸ்மா, என் மேல தப்பு இருக்குதான், இல்லைன்னு சொல்லல. இவ பண்ற சில விஷயம் எனக்கு பிடிக்கல, என்ன எதிர்த்து பேசுறது எனக்கு பிடிக்கல ரேஸ்மா. ஓப்பனா சொல்லணும்னா அதுதான், சிவெல்லாம் என்னை எதிர்த்து பேசுறது என்னால தாங்கிக்க முடியல, சரியா? ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கணும்னு நான் நினைப்பேன். அதுவும் எனக்கு மரியாதை ரொம்ப முக்கியம் ரேஸ்மா. இவ என்கிட்ட என்னைக்கு எதிர்த்து பேசினாலோ அன்னையில இருந்து தான் நான் இவளை வெறுக்க ஆரம்பிச்சேன். அதுதான் கோவமே தவிர மத்தபடி இவளை என் வீட்டுக்குள்ள சேர்க்க கூடாது அப்படின்லாம் எதுவும் இல்லை. அதுக்கப்புறமா ரகுவை என்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டான். அதுவும் ஒரு சில வகையில வருத்தம் தான், அதுவும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். மத்தபடி இவன் மேல வருத்தம் கோவன்றதுக்கெல்லாம் எனக்கு வேற எதுவுமே இல்லை. இவ என்னை எதிர்த்து பேசினா அதனால இவளை எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான், சரியா? அதுக்காண்டி ரெண்டு பேருக்குள்ள சண்டை மூட்டி ஒண்ணுலாம் நான் நினைக்கல. சும்மானே என்கிட்ட வந்து சண்டைக்கு ஏறிக்கிட்டு இருக்காதீங்க ரெண்டு பேரும். வேற வேலை வெட்டி இருந்தா பாருங்க. வந்துட்டாங்க ரெண்டு பேரும். ஒருத்தி கிடைச்சிடக்கூடாதே, அவ தலையிலேயே மிளகா வரைச்சிருவாளுங்க ஏறி நின்னு. நம்மளும் எத்தனை நாளைக்கு தான் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்க முடியும்? அமைதியா இருக்க போய் இருக்க போய் இவங்க ரெண்டு பேரும் ஏறி மிளகா அரைக்கலாம் பாக்காளுங்க. அவங்க பேசுன நினைச்சுலாம் வருத்தப்படாத, அவங்க அப்படிதான் உனக்கு தெரியும்ல. ம்
இல்லக்கா, அத்தை சொன்னதும் சரிதான், அவங்க சொல்றது சரிதான். அவர்கிட்ட நான் தான் போய் பிடிவாதத்துக்குன்னு சொல்லி அங்க போனோம். இனிமே உங்க அம்மாவை நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படி இப்படின்னு பேசினேன். அவர் அதுக்கு கூட கோவப்படல. அவரு அங்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. சில நான் அங்க போய் தான் தீருவேன்னு பிடிவாதமா நின்னேன். அவர் அதுக்கும் கோவப்படல. ஒரு கட்டத்துக்கு மேல நான் அழுததுக்கு அப்புறம் தான் உன் மூஞ்சிலேயே எனக்கு முழிக்க பிடிக்கல, தயவு செஞ்சு போயிரு, உன் மூஞ்ச பார்த்தாலே எரிச்சலா இருக்குன்னு சொன்னாரு. நான் அழுகிறது அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனா நானே அதை மட்டும்தான் ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டே இருக்கேன். அவரை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கேன். அவங்க பேசுனதுல எந்த தப்பும் இல்லை. நானு எங்க வீட்டுக்கு கிளம்புறேன்க்கா.
அனு, இவ்வளவு தெளிவா பேசிட்டு மறுபடியும் உங்க வீட்டுக்கு போறேன்னு சொல்ற?
இல்லக்கா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. இப்போ எனக்கு நான் நாங்க தங்கியிருக்க இடத்துக்கு போனா எனக்கு என்னென்னமோ என்ன வரும். இதுவே என் கூட யாராச்சும் ஒருத்தர் இருந்தாங்கன்னா எனக்கு அந்த மாதிரி எண்ணெல்லாம் எதுவும் தோணாது. எங்க அம்மா வீட்டுக்கு போனோம்னா அங்க எங்க அம்மா இருப்பாங்க. கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட இருந்த மாதிரியே இருந்துச்சு. எனக்கு யோசிக்க நேரமும் கிடைக்கும். அதனாலதான்க்கா நான் அங்க போறேன். ஷகு கிட்ட மட்டும் சொல்லிருங்க, நானே வந்துருவேன்னு சொல்லிருங்க. அவர் வந்து கூப்பிடணும்லாம் அவசியம் இல்லை. அவர் எப்ப வீட்டுக்கு வராரோ ஷிஃப்ட் முடிச்சுட்டு ஒரே ஒரு கால் மட்டும் பண்ண சொல்லுங்க, நானே வந்துருவேன்.
அனு, உனக்கு எதுவும் வருத்தம் இல்லையே?
இதுல வருத்தப்படுறதுக்குலாம் எதுவும் இல்லக்கா. அத்தை தெரிஞ்சு சொன்னாங்களா தெரியாம சொன்னாங்களான்னு தெரியல. ஷகு இது வரைக்கும் என்கிட்ட எவ்வளவோ வாட்டி புரிய வைக்கணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா எனக்கு புரிஞ்சதே இல்ல. இப்பதான் அத்தை சொன்னது எனக்கு புரியுது. அவங்களால எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இல்லக்கா. அவங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை வந்தா கூட ரகு எப்பவுமே எனக்காண்டி தான் நின்னு இருக்காரு, எப்பொழுதுமே, எந்த நேரத்துலயும். ஆனா அவருக்கு பிடிக்காத ஒரே விஷயம் நான் அழுதுகிட்டு இருக்கிறது தான். அதை பண்ணாத பண்ணாத நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு. ஆனா நான் அதை கேட்டதும் இல்ல, அவரை மதிச்சதும் இல்ல. அதனாலதான் அவர் கோவப்பட்டிருக்காரு. மத்தபடி எனக்கு வருத்தம்லாம் எதுவுமே இல்லக்கா. நான் ரகுவை விட்டுட்டு என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? அவரை விட்டுட்டா நல்லா ஒண்ணுமே இல்லக்கா.
இங்க பாரு அனு, எங்க அம்மா பேசிட்டு போனது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றதை கேட்டுக்கிறதும் கேட்காம போறதும் உன்னோட விருப்பம். ஆனா நான் உனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்க பாரு அனு, புருஷன் பொண்டாட்டி உறவுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் இப்படிதான் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பீங்க. உனக்கு நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். படிச்ச பொண்ணு, கொஞ்சம் நிதானமா யோசி எதுவா இருந்தாலும்.
ம் ஓகேக்கா, நான் கிளம்புறேன். அவரை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அவர் என்கிட்ட இப்படிலாம் பேசிட்டோமேன்னு கண்டிப்பா வருத்தப்படுவாரு. ஆஹ் ஆனும் எதுவும் கோவெல்லாம் படல, வருத்தமும் படல. இப்போதைக்கு இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்க அம்மா கூட இருந்துட்டு நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லுங்க. ஆஹ் ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பண்ண சொல்லுங்கக்கா. ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது மட்டும். ஆஹ் அதுக்கப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து அங்க போய்க்கிறேன்.
ஆ சரிம்மா. போயிடுவியா இல்லை நான் வேணா?
இல்லக்கா, நானே போயிடுறேன். டைம் ஆகலல்ல, ஒன்பது தானே ஆகுது. நான் போய்க்கிறேன்க்கா, பிரச்சனை இல்லை.
ம் சரிம்மா, பார்த்து போ.
ஆ சரிங்கக்கா.
டேய் மச்சான். சொல்லு மச்சான். இல்ல இந்த பொண்ணுங்கள ஏன் மச்சான் இப்படி இருக்காங்களுங்க? அவளுங்க தான் வந்து லவ் பண்றேன்னு சொல்றாளுங்க. அவளுங்களாவே வந்து நீ இல்லாம இருக்க முடியாது, நீ தான் என் உயிர் அப்படின்னுலாம் சொல்றாளுங்க. இப்ப என்னன்னா கடைசி நிமிஷத்துல என் அப்பன் ஆட்டுக்குட்டின்னு பின்னாடியே போயிடுறானுங்க. இவளுங்க என்னத்துக்குடா அப்ப லவ் பண்றாளுங்க? நம்ம மேல இவளுங்களுக்கு ஏன்டா மச்சான் கடைசி வரைக்கும் நம்பிக்கையே வர மாட்டேங்குது. அப்படி என்னடா பண்ணேன் நானு? உண்மையா லவ் தானடா பண்ணேன். பொண்ணுங்கனாலே அப்படிதான்டா, அப்படிதான் பண்ணுவாளுங்க. உனக்கு தெரியாது மச்சான். மச்சான் எனக்கு தூக்கமா வருது, நான் வேணா தூங்கட்டுமா? டேய் வெண்ண, என் பேசுறத கேளுடா, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குதுடா. நானும் பார்க்காத டாக்டர் இல்ல, போடாத மாத்திரை இல்ல, இவ்வளவு ஏன் செத்த நான் சரக்கு அடிச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா தூக்கமே வர மாட்டேங்குது. மட்டையாவரனை தவிர கண்ணை திறந்தாலே அவ நினப்பாதான் இருக்கு, கண்ணை மூடுனாலும் அவ நினப்பாதான் இருக்கு. என்னடா பண்ண நானே?
எனக்கு தூக்கமா வருதே மச்சான். ஆ அப்போ தூங்க வைக்காம ஆ தூக்கம் வருதா? அப்ப நான் வேணா உனக்கு ஒரு பாட்டு பாடட்டா? ஆ மச்சான் பாட்டு பாடுவா மச்சான். வேண்டாம் மச்சான் வேண்டாம், ஏற்கனவே அரை போதையில இருக்கானா, இன்னும் நீ பாட்டு பாடணும்னு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கேன் நான் படுத்து தூங்கிடுவேன். அதனால நீ பேசு, நான் கேக்குறேன், பிரச்சனை இல்லை. டேய் இவளுக்கு என்னடா பிரச்சனையா? சிவதான்ற என்ன லவ் பண்றேன்னு சொன்னான். நான் அப்பவுமே ஆரம்பத்திலேயே சொன்னேன், உனக்கெல்லாம் நான் செட் ஆக மாட்டேன், உங்க அப்பனோட தகுதிக்கும் தராதரத்துக்கும் நான்லாம் ஏணி படி வச்சா என்ன, ராக்கெட்டே விட்டா கூட உம் முடியாதுன்னு சொன்னேன்டா. கிளிபிள்ளைக்கு படிச்சு சொல்ற மாதிரி இவதான் சொன்னா நீதான் என் உயிரு, நான் இல்லைன்னா செத்துருவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இப்ப என்னன்னா எங்க அப்பா சொன்னாதான் கல்யாணம் பண்ணிப்பேன், ஆட்டுக்குட்டி சொன்னாதான் கல்யாணம் பண்ணிப்பேங்கிறான். என்னடா பண்ண நானு? அது கூட பரவாயில்ல விட்டுரு, ஆனா பேசவே மாட்டேங்கிறாடா. என்ன பிரச்சனைன்னு தெரிய மாட்டேங்குது, எனக்கு பைத்தியமே பிடிக்குதுடா. ஏன் மச்சான் உனக்கெல்லாம் அப்படி கவலையே இல்லைல்ல? ஜெனிஃபர் நல்ல பொண்ணு. என்ன மச்சான் உன்னை தாங்கு தாங்குன்னு தாங்குறா, என்னடா? அட போடா நீ வேற, கிட்ட போனாலே விரட்டி விடுறா. இதுல எங்கிருந்து தாங்குறது, தூங்குறது, தாக்குறது? ஹ, உனக்காச்சு ஏதோ ஒண்ணு நடந்துச்சு, எனக்கு கல்யாணம் நடந்தும் நடக்காம சுத்துறேன். என் கொடுமைலாம் எங்கடா போய் சொல்ல? மச்சான் இதுல ஒரு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? என்ன மச்சான்? குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு சரக்கு பாட்டில் ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிட்டியே, இப்போ ஜெனிஃபர் வந்தா எப்படி இருக்கும்? ஆ மச்சான் எனக்கு தெரியும் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லி, அதனாலதான் நான் என்ன பண்ணேன், வரும்போது கேட்டை பூட்டிட்டு வந்துட்டேன்டா. ஆனா மச்சான் சேனலுமே பாத்தியா மச்சான், நீயாச்சும் பொண்டாட்டி கூட இருக்க, நான் எப்படா கல்யாணம் ஆவான்னு தெரியாம சுத்திட்டு இருக்கேன். நான் வேணான்னு சொல்லும் போது அவ வேணும்னு சொன்னாடா. இப்ப நான் வேணும்னு சொல்றேன், அவ வேணான்னு சொல்றாடா. என்னடா பண்றது? டே மச்சான், இந்த பொண்ணுங்களே இப்படித்தான். இந்த பொண்ணுங்க இருக்காளுங்களே, நம்ம எப்பெல்லாம் வேணும்னு சொல்றோமோ அவளுங்க வேணாம் வேணான்னு சொல்லுவாளுங்க. நம்ம வேண்டான்னு சொல்லும் போதுதான் அவளுங்க வேணும் வேணும்னு சொல்லுவாளுங்க மச்சான்.
அதெல்லாம் அப்படித்தான், சரியான கிறுக்கிங்கடா அவளுங்க. மச்சான், நீ தங்கச்சி ஜெனிஃபர் மாட்டா அப்படி சொல்ற? ம் எல்லா பொண்ணுங்கெல்லாம் அப்படிதான்டா மச்சான். உனக்கு தெரியாது, நான் சொல்லுறதெல்லாம் புரியாது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் புரியும். அதனாலதான் சொல்றேன் கல்யாணமே வேண்டான்னு சொல்லி. ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டீங்க? உங்க பாரு மச்சான், கல்யாணம் மட்டும் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோ, கன்றாவியாதான் இருக்கும் வாழ்க்கை. சொல்லிட்டு கேட்டுக்கோ மச்சான். ஆஹ் கண்ணெல்லாம் ஒரு மாதிரி தெரியுதுடா மச்சான். என்ன மச்சான் பண்ணுது? இன்னொரு சரக்கு பாட்டு வேணுமா? நான் வச்சிருக்கேன், இந்தா குடி. ஆஹா இல்ல, நம்ம ஜெனிஃபரை பத்தி பேசின்னு இருந்தோம்ல. ஆமா மச்சான், ஆமா. ஆனா ஒரு விஷயத்துல ஜெனிஃபரை பத்தி பாராட்டியே ஆகணும். நான் என்னதான் சரியில்லாம இருந்தாலும் என்ன அவ தாண்டா சரியா மாத்துனா. என் அம்மாவோட ட்ரீட்மெண்ட்டும் சரி, என் தங்கச்சியோட படிப்பும் சரி, எல்லாத்தையுமே அவ தான் பார்த்துட்டா. நல்ல பொண்ணு மச்சான். ஆஹா, ஜெனிஃபர் பத்தி பேசணும்ல. ஆமா, என்னடா அதுக்கு? ஆ அதான் மச்சான், எனக்கு ஜெனிஃபர் உன் பின்னாடி நிக்கிற மாதிரியே தெரியுது. பாரு பாரு மச்சான், நீயும் பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு அப்படியே தெரியுது. ஜெனிஃபர், நீங்களும் வரக்கூடாது போமா. நீ உள்ள போய் தூங்கு போ. பிரம்மையா இருந்தாலும் நீ வரக்கூடாது.
பிரம்மலாம் இல்ல, உண்மைதான்.
என்னடா மச்சான், என் பிரம்மையில கூட ஜெனிஃபருக்கு முறைச்சுக்கிட்டு பேசுறா. டி பைத்தியக்காரா, அவ உண்மையாவே வந்து நின்னுட்டு இருக்காடா.
எவ்வளவு தைரியம் இருந்தா கல்யாணமே பண்ணிருக்க கூடாது. செல்ல பொண்ணவங்களும் கிறுக்கு. என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? இப்படிதான் என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீ? சின்ன ஒரு வாட்டி என்கிட்ட வந்து பேசி பாரு, உன்னை அப்படி கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறேன். மேல சத்தம் கேக்குதுன்னு மேல வந்தேன். இங்க வந்தாதான் தெரியுது நீங்க அடிக்கிற கூத்துலாம் என்னன்னு. வீட்டுக்குள்ள அதுவும் அறிவு இருக்கு இல்லையா உனக்கு?
ஆ இல்ல இல்ல, வீட்டுக்குள்ள இல்ல ஜெனிஃபர், மாடியில தான் வந்தோம். ஆமா, வீடு கேட்டு பூட்டி தானே வச்சிருந்து, நீ எப்படி வந்தா?
செண்டா பைத்தியம், பூட்டினியை கேட்ட சாவி எடுத்துட்டு வந்தியா? பூட்டிலே தானே விட்டுட்டு வந்திருக்கேன், அப்புறம் என்ன?
ஐயோ, அது மறந்துட்டேனா?
இனிமே என்கிட்ட வந்து பேசினா உன்னை கொன்னுருவேன் பாத்துக்கோ.
சலோ சலோ, சாரி சலோ.
செல்லம் வெள்ளம்னு வந்தா மண்டை உடைச்சிருவேன்.
ஆஹா, ஜெனிஃபர், அண்ணனை தப்பா நினைக்காதம்மா. ஜீவன் தான். நான் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம நீ லவ் ஃபெயிலியர்ல இருக்க, குடிச்சாதான் கரெக்டா இருக்கும்னு எனக்கு ஊத்தி கொடுத்துட்டாமா. டேய்.
ஓ, இதெல்லாம் வேற ஷேர் பண்றீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அவன் வளரிட்டு இருக்கான் குடிபோதே இல்ல. நீ நம்பாத, நான் தான் தெளிவா இருக்கேன். ஆ நான் சொல்லுறத நம்பு. இல்ல ஜெனிஃபர், அவன் தான் கொடுத்தான் எனக்கு வீடு இருக்கு அப்படின்னு சொல்லி. இல்ல ஜெனிஃபர், அவன் தான் முதல்ல கேட்டான். ஆஹ் அதுதான் நான் வீட்டுல இருக்குன்னு சொன்னேன், அதுதான்.
எப்படியோ கெட்டு ஒழி, எனக்கு என்ன?
ஜெனிஃபர் ஜெனிஃபர், <laughs> சாந்தா அப்படி பண்ணா? நீ தானே மச்சான் சொன்ன அவ கூட சரியில்லை, அவ கூட நல்லா இல்ல வாழ்க்கைன்னு. அப்ப அவ உன்னை விட்டு போனா தானே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுதான் அப்படி பண்ண மச்சான். நான் எப்பவுமே உன் நல்லதுக்கு மட்டும்தான் பண்ணுவேன், அதனால தான் அப்படி பண்ணேன். டேய், அவ உண்மையாவே போயிட்டாரா? போறாங்க மச்சான், இப்படியே படுத்து தூங்கிடுவோமா? ஏன் மச்சான், நீ ரூம்ல போய் படுத்துக்கோ, நான் இங்க படுத்துக்கிறேன். தங்கச்சி உனக்காண்டி வெயிட் பண்ணுவா. ஆமா, நீ பண்ண காரியத்துக்கு நான் ரூம்குள்ளேயே சேர்க்க மாட்டா. இதுல வெயிட் வேற பண்றாள் எனக்கு. போடா இவனே, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். ஆ. மச்சான், நீ இங்கேயே படுத்துக்கோ, நான் போய் சார்வை பார்த்துட்டு வரேன், சரியா? ஆ மச்சான், நானும் வரேன்டா. இல்ல மச்சான், நீ குடிச்சிருக்க, சாருக்கு குடிச்ச பிடிக்காது, அதனால நீ இங்க இருந்துக்கோ, நான் போயிட்டு வரேன். நான் சரக்கு அடிச்சிருக்கேன்னா நீ மட்டும் என்னடா சர்பத்தடா குடிச்சிருக்க, நீயும் சரக்கு தானடா அடிச்சிருக்க. இல்ல மச்சான், அஹ் நான் போயிட்டு வரேன். நான் குடிக்கல மச்சான், சாருக்கு நான் குடிச்சா பிடிக்காது. நான் போய் பேசிட்டு வரேன், நீ பத்திரமா இங்கேயே தூங்கு. ஆ சரி மச்சான்.